ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம விஜயகுமாரோட வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க, எந்தெந்த நடிகர்ஸ்லாம் வந்தாங்க, அதுவும் இல்லாமல் நம்ம ரொம்பவும் பரபரப்பாக போயிட்டு இருந்த நம்ம வனிதாவும் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்களா, அப்புறம் மற்ற பல்வேறு நடிகர்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க, யார் யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம விஜயகுமார் சாரோட அவருடைய பேத்திக்கு இப்போ வந்து மேரேஜ் செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. அந்த செலிப்ரேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவெல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். அதுவும் இல்லாமல் பல சுவாரஸ்யமான தகவல்லாம் இதில் நடந்திருக்கு. வாங்க, அது என்னென்ன அந்த மேரேஜில் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் மேரேஜுக்கு வனிதா வருவாங்களா மாட்டாங்களா, அவங்களுக்கு அழைப்பு விடுத்தாங்களா விடுக்கலையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. அதை பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடிகர் விஜயகுமார் எந்த படத்தில் நல்லா நடித்திருந்தார், அந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விஜயகுமார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்ம விஜயகுமாரோட பேத்தி கல்யாணத்தில் என்னென்ன நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் பற்றியும் பல சுவாரஸ்யமான தகவலெல்லாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க. அழகான ஃபேமிலின்னா அதை நம்ம நடிகர் விஜயகுமாரோட ஃபேமிலியே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கூட்டு ஃபேமிலியாக அழகாக நல்ல சந்தோஷமாக நடந்துட்டுருக்காங்க. ஆனால் இதில் நான் ஒரே ஒரு ஆள் மிஸ் ஆகியிருக்காங்க. அவங்களும் இதில் சேர்ந்து இருந்திருந்தாங்கன்னா இன்னமும் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் இன்னமும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அது வந்து நடக்காத சுச்சுவேஷனில் இப்போ அவங்க தனியாக இருந்துகிட்டு இருக்காங்க. அது அவங்களும் இதில் கலந்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நீங்களும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நடிகரோட அருண் விஜயோட அக்கா வந்து அனிதா, அவங்களுடைய மகள் வந்து தியாவோட திருமணத்திற்காக வீட்டையே ஒரு மலர் மாளிகை போல் மாற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் ரொம்பவும் கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இது குறித்த ஃபோட்டோவெல்லாம் சமூக வலைத்தளங்களில் எடுத்து விட்டுருக்காங்க. அந்த ஃபோட்டோலாம் பார்த்த எல்லாருமே வாழ்த்து மழையை பொழிஞ்சிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஃபோட்டோ வந்து வைரலாக எல்லாரிடமும் பரவலாக பகிரப்பட்டும் வருது. பழம்பெரும் நடிகரான நம்ம நடிகர் விஜயகுமாரின் இரண்டாவது மகளான மருத்துவர் அனிதாவின் மகள் தான் தியா. தியாவின் திருமணம் வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தியாவோட திருமண ஏற்பாடுகள் களை கட்டி வருது. அதில் அவங்க மட்டுமல்லாமல் பல்வேறு நடிகர்களும் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு ரொம்பவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. மகளோட திருமணத்தை முன்னிட்டு வீட்டையே மலர் போல் அலங்கரித்து அனிதா ஒரு குறிப்பிட்ட புகைப்படங்கள்லாம் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு செமையாக இருக்குது அப்படின்னு வாழ்த்து மழையை பொழிஞ்சிட்ருக்காங்க. தமிழ் திரை உலகில் மூத்த நடிகராக அறிமுகமானவர் தான் நடிகர் விஜயகுமார். இவர் முத்துக்கண்ணு என்பவரை திருமணம் செய்து கொண்ட பின்னர் நடிகர் மஞ்சுளாவை காதலித்து முதல் மனைவியோட சம்மதத்துடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். முத்துக்கண்ணுக்கு கவிதா, அனிதா, அருண் விஜய் என 2 மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. 3 பேரும் முதல் மனைவியோட குழந்தைங்க. இரண்டாவது மனைவிக்கு மஞ்சுளா விஜயகுமார் தம்பதிக்கு வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவி என 3 மகள்களும் பிறந்தன. இவர்கள் மூவருமே தன்னுடைய அம்மாவை போலவே ஹீரோயினாக அறிமுகமாகி திருமணத்திற்கு பின்னர் திரையுலகில் இருந்து விலகினாங்க. விஜயகுமார் குடும்பத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயம் என்றாலும் ஒன்று கூடி விடுவார்களாம். இவர்கள் குடும்பம் ஒன்று சேர்ந்தே கல்யாண வீடு போல் அந்த இடமே களை கட்டியிருக்குமா. உண்மையிலேயே இந்த குடும்பத்தில் ஒரு இப்போ நடக்கிறது என்றால் சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு ரொம்பவும் களை கட்டிகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த குடும்பமே திருமண வேலையில் படும் பிஸியாக இருக்காங்க. ஆனால் இவர்கள் விதி விலக்கு என்றால் வனிதா விஜயகுமார் தான். வனிதா தன்னுடைய அண்ணன் மற்றும் குடும்பத்தினரின் மீது பாசத்தை பொழிந்தாலும் ஏனோ விஜயகுமார் குடும்பமே சில வருடங்களுக்கு முன்பாக நடந்த பிரச்சனையை காரணம் காட்டி அவரை தற்போது வரை ஒதுக்கி வைத்திருக்காங்க. புறம் இருக்க அருண் விஜய் சகோதரி மருத்துவர் அனிதாவின் மகள் தியா திருமணம் நடைபெற்று இன்னும் சில தினங்களே உள்ளது. எனவே இதற்கான ஏற்பாடுகள்லாம் படும் தீவிரமாக எல்லாம் கலகலன்னு கிளம்பியிருக்காங்க அந்த திருமண நிகழ்ச்சிக்காக. இந்த திருமணத்தில் தமிழ் திரையுலகத்தைச் சேர்ந்த பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ரஜினிகாந்த், தனுஷ், ஸ்னேகா, அர்ஜுன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நேரில் சந்தித்து திருமண அழைப்புதல்களை கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் ஒரு தாயின் கனவு அவர்களோட மகள் திருமணம் என்று கூறி அனிதா விஜயகுமார் தெரிவித்திருக்காங்க. என்னுடைய சமூக வலைத்தளத்தில் சில மாதங்களாகவே மிகவும் மெனக்கெட்டு வீட்டை அலங்கரிக்க பிளான் செய்து வந்தேன். தற்போது ரொம்ப நாளாக நான் இதை பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எப்படியாவது எங்கள் வீட்டை எங்கள் பொண்ணோட கல்யாணத்தில் நல்லா கிராண்டாக செய்யணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கெட்டுட்டு இதை தேடிட்டு இருந்தேன். ஆனால் இதை இப்போ செஞ்சுட்டு இப்போ பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த இடத்தையும் இந்த வீட்டை அலங்கரித்ததை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அனிதா சொல்லியிருக்காங்க. அது குறித்த புகைப்படங்கள்லாம் நம்ம சமூக வலைத்தளங்களில் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த படங்களெல்லாம் ரொம்பவும் வைரலாக இப்போ பலரால் பார்க்கப்பட்டு வருது. அனிதாவின் திருமண கோலாகலமாக கொண்டாடுற நிலையில் அதன் புகைப்படங்கள் இணையத்தில் ரொம்பவும் வைரலாக மாறிட்டு இருக்கு. நடிகர் விஜயகுமாரின் 5 மகள்களில் ஒருவரான அனிதா விஜயகுமார் விஜயகுமாரின் குடும்பத்திலிருந்து சினிமா பக்கம் தலை காட்டாமல் இருந்த ஆள் என்றால் அது அனிதா தான். அவர் மருத்துவம் படித்துள்ளார். தன்னுடன் கல்லூரியில் படித்த கோகுல் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க அனிதா. இந்த 2 ஜோடிக்கும் தியா என்கின்ற மகளும் ஸ்ரீஜய் என்கின்ற மகனும் இருக்காங்க.
இதில் அனிதாவின் மகள் தியாவிற்கு திருமணம் நடைபெறுது. அதை தான் நம்ம சமூக வலைத்தளங்களில் அவங்க செய்த அந்த மலர் அலங்காரத்தை பார்த்து தான் எல்லா ரசிகர்களும் வாழ்த்திட்டு இருக்காங்க. தியாவின் வெளிநாட்டில் மருத்துவம் படிப்பு முடித்துட்டு இருக்காங்க. இவரது திருமணம் வருகின்ற பிப்ரவரி 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. தியாவின் திருமணத்திற்காக கடந்த மாதமே வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்த அனிதா விஜயகுமார் கடந்த ஒரு மாதமாகவே பிரபலங்களுக்கு அழைப்புதல் கொடுத்துட்டு இருக்காங்க. திருமண ஏற்பாடுகளை செய்வது என்பது செம்ம ரொம்ப பிஸியாக இருந்து வர்றாங்க. தியாவின் திருமணத்திற்கு நடிகர்கள் ரஜினிகாந்த், தனுஷ், சிவகுமார் உட்பட ஏராளமான திரையுலக பிரபலங்கள்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்றும் அதில் பல திரைப்பட நடிகர்கள் இங்கே கலந்துக்குவாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகுமாரோட பேத்திக்கு திருமணம் என்பதனால இதில் ஏராளமான பிரபலங்களும் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தியாவின் திருமணத்திற்கு இன்னும் சில தினங்களே எஞ்சியுள்ள நிலையில் பந்தல் கால் நடும் விழா நேற்று நடைபெற்றது. இதில் நடிகர் அருண் விஜய், விஜயகுமார், இயக்குனர் ஹரின் மனைவி பிரீதா ஹரிஸ், ஜெயராஜ் மனைவி சுமா ஹரிஸ் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தியாவின் திருமண விழாவில் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ள நிலையில் நேற்று பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. மட்டுமல்லாமல் நடிகர் விஜயகுமாரோட குடும்பத்தில் திரையில நடிக்காத ஒரே மகள் என்றால் அது அனிதா விஜயகுமார் தான். 1973ஆம் ஆண்டு பிறந்த அனிதா விஜயகுமார் ஒரு மருத்துவர் ஆவார். இவர் கோகுல் கிருஷ்ணா என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்டு அனிதா கத்தார் நாட்டில் செட்டில் ஆனாங்க. இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. அனிதாவின் மகள் தியாவிற்கு மருத்துவராக இருக்கிறாங்க. இவர்களுக்கு திலன் என்பவருக்கு கடந்த ஆண்டு நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. இது தொடர்பாக புகைப்படங்களும் சமூகத்தில் வைரலாக பரவப்பட்டது. இந்த நிலையில் தியா திலன் ஜோடி இந்த மாதம் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற உள்ளது. அதுவும் பிப்ரவரி 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த திருமணத்திற்காக தனது தந்தை விஜயகுமார், சகோதரி கவிதா ஆகியோர்களுடன் அனிதா பல பிரபலங்களுடன் அழைப்புதல்களை வழங்கியிருக்காங்க. அந்த வகையில் ரஜினி, சூர்யா, தனுஷ் ஆகியோர்கள் குடும்பங்களுடன் அனிதா நேரில் சென்று அழைப்புதல் விடுத்திருக்காங்களாம். இது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் பிரபலமாக பேசப்பட்டிருக்கு. அதே டைமில் இந்த திருமணத்திற்கு பல்வேறு நடிகர்களும் திரைத்துறையினரும் வருவார்கள் என மக்களும் ரசிகர்களும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அனிதா அவ்வப்போது தனது புகைப்படங்களையும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் எடுத்த புகைப்படங்களிலும் பதிவிட்டு வர்றாங்க. 50 வயதாகும் அனிதா தற்போது இளமை தோற்றத்துடன் இருப்பதை அந்த போட்டோக்களில் பார்க்க முடியும். இந்த நிலையில் தனது திருமணத்திற்காக தியா நேற்று சென்னை வந்திருக்காங்க. அது தொடர்பான வீடியோவும் அனிதா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க.
அவரின் பதிவில், என் பேபி ஒரு வழியாக இங்கு வந்துட்டாங்க, அவரின் திருமணத்திற்காக மணப்பெண் வந்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளாங்க. வீடியோவில் கூட விமான நிலையத்திலிருந்து வரும் தியாவை அவங்க குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் நின்று வரவேற்கும் அம்மா, பெரியம்மா, பாட்டி ஆகியோர்கள் தியாவை ஆர்த்தி எடுத்து வரவேற்கும் போன்ற காட்சிகள் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் வைரலாக இப்போ பார்க்கப்படுது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.